ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு விடுகதையில நேத்து நான் கேட்டு இருந்த விடுகதை, 1000 பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது, அது என்ன? 1000 பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது, அது என்ன? இதோடைய பதில் வந்து எறும்பு. பதில் சொன்னவங்க பேரு சந்தோஷ் கண்ணன், பால்துரை, பிரசாத், கவின், நிசாந்த், மகாராஜன், மகேந்திரன் மற்றும் தீப்தி சுந்தரம். இன்னையோட விடுகதை பார்ப்போம். தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, அது என்ன? தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, அது என்ன? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. அப்பதான் நாளைக்கு நான் விடுகதைக்கு ஆன்சர் சொல்லும் போது உங்க பேரையும் சேர்த்து படிக்க முடியும். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சொல்லுங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.